நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் வங்கி கணக்கில் மூன்றாயிரம் ரூபாய் பொங்கல் போனஸ் வழங்கும் தேதி அரசு ஊழியர்களுக்கு Happy News. அரசு ஊழியர்களுக்கு மூன்றாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பொங்கல் பரிசை பெறுவதற்கு எந்தெந்த அரசு துறையில் பணிபுரிபவர்கள், எந்தெந்த அரசு ஊழியர்களுக்கு மட்டும் இந்த மூன்றாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு வழங்கப்படும், அதேபோல் ஓய்வூதியர்களுக்கு எவ்வளவு பொங்கல் போனஸ் அறிவிக்கப்பட்டுள்ளது, அதேபோல் எப்பொழுது வழங்கப்படுகின்ற தேதி எதுவும் அறிவிக்கப்பட்டதா, குறிப்பாக வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறதா, வங்கி கணக்கில் எப்பொழுது வரவு வைக்கப்படும், அதற்கான அறிவிப்புகள் என்ன என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய அப்படி டேரெக்டாக கிடைக்கும். ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்து பொதுமக்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த மகிழ்ச்சியாக மகிழ்ச்சிக்கு கூடுதல் சிறப்பு சேர்க்கும் வகையில் தமிழக அரசு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது சி மற்றும் டி பிரிவு அரசு ஊழியர்களுக்கு பொங்கல் போனஸ் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள்தான் அலுவலக உதவியாளர்கள் உள்ளிட்ட கடைநிலை ஊழியர்களுக்காக குறைந்த சம்பளத்தில் பணியாற்றி வருகின்றனர். எனவே இவர்களுக்கு வழங்கப்பட்ட வழங்கப்பட்டு போனஸ் என்பது பெரிதும் பயனுள்ளதாக இருக்கும். அதே சமயம் கடந்த நிதியாண்டில் இருநூத்தி நாற்பது நாட்கள் பணியாற்றி இருக்க வேண்டும் என்ற நிபந்தனையும் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த போனஸிற்காக நூற்றி எண்பத்தி மூன்று புள்ளி எட்டு ஆறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசாணை பிறப்பித்துள்ளார். இதன் மூலம் சி மற்றும் டி பிரிவு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மூன்றாயிரம் ரூபாய் போனஸ் கிடைக்கும். மேலும் ஓய்வூதியதாரர்கள், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு ஆயிரம் ரூபாய் போனஸ் கிடைக்க உள்ளது. தமிழகத்தில் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் இருக்கின்றனர். இவர்களில் சுமார் நான்கு லட்சம் பேர் சி மற்றும் டி பிரிவு ஊழியர்களாக உள்ளனர். இந்த ஊழியர்களுக்கு பொங்கல் போனஸ் அறிவிப்பு பொருந்தும் என்றும் தெரிகிறது. இன்று ஜனவரி ஒன்றாம் தேதி என்பதால் அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் வங்கி கணக்கில் சம்பளம் வரவு வைக்கப்பட்டிருக்கும். இந்த நிலையில் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள பொங்கல் போனஸ் எப்பொழுது விடுவிக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. இது பற்றி கோட்டை வட்டாரத்தில் விசாரிக்கையில் அடுத்த இரண்டு அல்லது மூன்று நாட்களில் வங்கி கணக்கில் வந்துவிடும் என்றனர். குரூப் ஒன், குரூப் டூ போன்ற நிலைகளில் இருப்பவர்கள், அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நிலையில் இருப்பவர்கள், இவர்களுக்கு பொங்கல் போனஸ் அறிவிப்பு பொருந்தாது என்பது கவனிக்கத்தக்கது. இதற்கிடையில் ரேஷன் கடைகளுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு எப்பொழுது வழங்கப்படும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. நேற்றைய தினமே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வெளியாகவில்லை. கடந்த ஆண்டு ரொக்கம் வழங்கப்படவில்லை. ஆனால் நடப்பாண்டு தேர்தல் ஆண்டு. இதனால் இதனை கருத்தில் கொண்டு ஆளும் அரசு ரொக்கத்தொகை வழங்க வாய்ப்பிருப்பதாக பேசப்பட்டு வருகிறது. முதலில் ஐயாயிரம் ரூபாய் என தகவல்கள் வெளியான நிலையில் அதன் பிறகு மூன்றாயிரம் ரூபாய் வழங்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இது பற்றி அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் எதுவும் வரவில்லை. தற்போது அரசு ஊழியர்களுக்கு சி மற்றும் டி பிரிவு அரசு ஊழியர்களுக்கு மூன்றாயிரம் ரூபாய் பொங்கல் போனஸும், சி மற்றும் டி பிரிவு அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு ஆறாயிரம் ஆயிரம் ரூபாய் பொங்கல் போனஸ் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. தற்போது சம்பளம் மற்றும் போனஸ் அறிவிக்கும் பென்ஷன் தொகை வழங்கப்பட்டிருக்கும் நிலையில் அடுத்த இரண்டு அல்லது மூன்று நாட்களில் வந்து வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்றும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவு வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த வீடியோ அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.